கடலூர் அருகே செம்மங்குப்பம் கிராமத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் கடலூரில் கோர விபத்து நடந்துள்ளது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லைவ்ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் பேர் அன்பழகன், திருச்சி கோட்டை மேலாளர்.
நெஞ்சை உலுக்கும் சம்பவமாக இது உள்ளது. இது திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் அவர்கள் இப்போ பேசிட்டு இருக்காரு.
பார்க்கலாம்.
அவருடைய பேட்டியை நம்ம நேரடியாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இங்கே ஆசை கனவுகளோடு பள்ளிக்கு சென்ற 3 பேர் உயிரிழந்த சம்பவம் நெஞ்சை உலுக்கும் வகையில் உள்ளது.
நடந்த ஆக்சிடென்ட் விபத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து உங்களுக்கு லைவாகவே நாங்கள் கொடுத்துட்டோம்.
இப்போ நேரடி பேட்டியை நம்ம பார்க்கலாம்.
95 கிலோமீட்டர்
ஒத்த காலில் நின்னுங்கிறோம்.
95 கிலோமீட்டர் வேகத்துல வந்திருக்கு.
நீங்க இந்த பக்கம் தள்ளுறீங்க, இந்த பக்கம் இவர் தள்ளுறாரு.
இந்த பகுதியில என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டது?
யூடியூப் சேனல் DTGSN.
ரயில்வே தண்டவாளங்கள் இருக்கும், மின் கம்பம், மின்சாரம்லாம்
இதில் ஒன்லி OH தான் மெயின்.
இங்க பாருங்க, ஒயர் மாட்டுது.
லோக்கல் சேனல் எல்லாமே நான் தான் போட்டுக்கிட்டு
இது எத்தனை மணி நேரம் ஆகும்?
ஆல்ரெடி ஆயிடுச்சு, ரெக்டிஃபை ஆகிடுச்சு.
இல்லை சார், யூடியூப்
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
அடுத்த கட்டம்னா இப்போ
அடுத்து இப்ப விசாரணை பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன ரிப்போர்ட் எடுப்பீங்க?
ப்ராப்பராக டிஆர் என்கொயரி, பிளட் சாம்பிள்லாம் எடுக்கிறோம். அதெல்லாம் எடுத்துட்டு என்ன ப்ரொசீஜரோ.
எத்தனை ட்ரெயின்ஸ் கேன்சல் ஆயிருக்கு?
எதுவுமே கேன்சல் ஆகலை, ரெகுலேட் ஆகிருக்குது. 5 ட்ரெயின் ரெகுலேட் ஆகிருக்குது. இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ்.
ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் சார் இந்த லைன்ல? இப்போ நமக்கு இது எத்தனை ட்ரெயின், ஏதாவது பாதிப்புகள், ரயில்வே பாதிப்புகள், ட்ரெயின்கள் எல்லாம் எத்தனை ட்ரெயின் போகுது, டைவர்ட் பண்ணிருக்குமா?
இல்லை, அதான் 5 ட்ரெயின் ரெகுலேட் பண்ணியிருக்கிறோம். 5 ட்ரெயின் ரெகுலேட் பண்ணியிருக்கோம், வெயிட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
பின்னாடி நான் ஊந்துருவோம் போல இருக்கு.
இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவோம்.
கேட் கீப்பர் வந்து சரியான முறை
நேரடியாகவே
மைக் உள்ள விடு.
சார், அவர் ரெகுலராகவே போன் யூஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வில்லேஜர் சொல்றாங்க. இன்னைக்குமே வந்து அவர் வந்து உள்ளதான் உட்கார்ந்து இருந்தாரு, பிரச்சனை நடக்கும்போது உள்ளதான் இருந்தாருன்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த வகையில உண்மை சார்? அது
7:10க்கு 7:50க்கு அப்புறம் அந்த டூ வீலர்ஸ் நிறைய வந்துருக்குறாங்க போல. அவங்க வந்து இவரை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வண்டி வர போயிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது பண்ணியிருக்க கூடாது.
சார், உள்ளூர் மக்கள் சொல்றதும் ரயில்வேயினுடைய விளக்கமும் முரண்பாடா இருக்கு.
நான் என்ன சொன்னேன்னா, நான் இப்போ ஜிகேட்ட பேசினதை தான் நான் சொல்றேன்.
இல்ல சார், அதாவது ரயில்வே கேட்டை வந்து அவர் மூட முற்பட்டார். ஆனா வேன் ஓட்டுநர் வந்து நான் கிராஸ் பண்ணிடுறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வேயினுடைய விளக்கத்துல கொடுத்திருக்கு. உங்களுடைய விசாரணையில என்ன தெரிய வருது?
அதே தான் இப்போ ஜிகேட்ட பேசின போதும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு. பப்ளிக் வந்து டூ வீலர்ஸ் நிறைய இருந்திருக்கிறாங்க. நீங்கள் சீக்கிரம் போயிடுறோம், வண்டி வரக்குள்ள நாங்கள் போயிடுறோம், திறந்து விடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மிரட்டிருக்கிறாங்க போல. அதனால அவர் திறந்து
இல்ல, அவர் மது அருந்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
இல்லை, அது செக் பண்ண
சார், கேட் கீப்பர் பேர் என்ன? அவரு எத்தனை மாதம் எங்க பணியில இருக்காரு? அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்?
சார் என்ன சார் நீங்க?
பங்கஜ் சர்மா
நாங்க என்ன சார் பண்றோம்? அதுக்காக நான் என்ன எத்தனை வேலை வந்து அங்கேருந்து வந்து இது என்ன பண்ணிக்கிறீங்க
ரெகுலராக அவர் ஜிகே தான். தெரியல.
Sir name one sir report பண்ண Pankaj Sharma.
Pankaj Sharma.
Okay.
Sir, எங்களுக்கு சிக்னலே முத வரலன்னு அவருடைய முதல் கட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு.
நடவடிக்கை சொல்லிட்டாரா?
இன்னும் நான் இப்போ செக் பண்ணியாச்சு, டிஎன் நம்பர்லாம் வாங்கியிருக்கிறாரு. எஸ்எம் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாரு. இவர் அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு.
சார்? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அவர் சஸ்பெண்ட்
இந்த பகுதியில போக்குவரத்து சரி செய்ய எத்தனை மணி நேரம் ஆகும்? என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறீங்க?
இப்போ ஓஹெச் தான் மெயினாக அஃபெக்ட் ஆச்சு. இப்போ கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் 10-15 மினிட்ஸ் எல்லாமே.
சார், என்ன நிவாரணம் சார் அறிவிச்சிருக்கோம் ரயில்வே சார்பில்?
ஆக்சுவலாக வந்து 5 lakhs for டெத்துக்கு, கிரீவியஸ் இன்ஜுரிக்கு 2.5 lakhs, normal இன்ஜுரிக்கு 50,000.
துறை ரீதியா என்ன நடவடிக்கை எடுப்பீங்க சார்?
ஏரியா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
இல்ல, சஸ்பெண்டோட அது போதுமா?
எதிர்காலத்துல இது போல் நடக்காம இருக்கிறதுக்கு ரயில்வே துறை சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இப்பவே வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜர் தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் இவர் இந்த பப்ளிக் ஆல்சோ கோஆபரேட்.
சைடா வாங்க.
பப்ளிக் வந்து
பின்னாடி வந்தீங்கன்னா மைக்கை போய் கையை வந்து நீட்டு போனீங்க.
ரயில்வே கேட் திறந்திருந்தப்ப சிக்னல் எப்படி கிரீன்.
எது? இல்லை, இது நான் இன்டர்லாக் கேட் இல்லையா? அதனால வந்து ஒன்லி பிஎன் எக்ஸ்சேஞ்ச் வரும் நம்பர். எஸ்எம் ஒன்று மாதிரி நான் வண்டி விட போகிறேன்.
கொஞ்சம் லைட்டா மைக்.
இவர் வந்து
மைக் கொஞ்சம் கிட்ட.
போதும், போதும்.
பண்ணி வச்சிருக்காங்க. அதான் பண்ணியிருக்காரு. 7:06க்கு அதான் பண்ணியிருக்காரு. ரெக்கார்டு படி அப்படிதான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு இது பண்ணதுக்காக ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்கோம். பிரைவேட் நம்பர்னு சொல்லுவாங்க. அது வேற யாருக்கும் தெரியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அது என்ன நம்பர், எஸ்எம் ஒரு நம்பர் சொல்லுவார், இவர் ரெக்கார்ட் பண்ணுவார், இவர் ஒரு நம்பர் சொல்லுவார், அவர் ரெக்கார்ட் பண்ணுவார். அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். நான் வந்து கேட் க்ளோஸ் போகலான்ட்டு ட்ரெயின் விட்டாச்சு.
சார், பப்ளிக் சொன்னா திறந்து விட்டுருவாரா? அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உங்க புரோட்டோகால் நீங்க சொல்லலையா அவர்ட்ட?
அதுதான் நான் அவரை சத்தம் போட்டு, நீ எதுக்கு திறந்து இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையில கொண்டு விட்டுருக்கீங்க, திறக்கவே கூடாது.
சார், முழுக்க அவரோட சார் அலட்சியம் தான் காரணம்னு ஏத்துக்கிறீங்களா?
வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு. நான் வந்து இல்ல, அந்த டிரைவரே இப்போ ஒரு வாக்குமூலம் ஒரு வீடியோ கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
ஜி கேட்ட பேசுனல அவர் சொன்னார்.
அதே டிரைவர் சார், அதே டிரைவர் சொல்றாரு.
இன்லாக் சிஸ்டம் தான் என்ன சார்? இன்லாக் சொன்னீங்க. இன்லாக் சிஸ்டம் இன்டர்லாக்.
மைக் கொடுப்பேன்.
இன்டர்லாக் பண்ணிடுவாங்க, சிக்னல் இருக்கும். சிக்னல் கிளியர் ஆனால் தான் அவங்க எஸ்எம் வந்து வண்டியை விட முடியும். நான் இன்டர்லாக்னா அந்த மாதிரி இருக்காது. இந்த பிஎன் எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டத்தில் பண்ணுவாங்க.
இதுக்கு முன்னாடி இதுவும் நடந்திருக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுதான் எனக்கு தெரிஞ்சு.
சார், இங்க சிக்னல்கள் இல்ல, ஒரு தொலைபேசி மூலியமா தான் அவருக்கு சொல்லுவாங்க. ஒரு தடவை சிக்னல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, உண்மையா அது?
கடலூர் அருகே செம்மங்குப்பம் கிராமத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் கடலூரில் 3 பேர் உயிரிழந்தனர். இப்பகுதியில் மட்டுமல்ல, மற்ற பகுதியிலும் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பயங்கரமான ஒரு பேரதிர்ச்சியாக உள்ள சம்பவம். அதுவும் நெஞ்சை உலுக்கும் சம்பவம் என்று சொல்லலாம். இந்த விபத்தை, இப்படி ஒரு விபத்தை யாரும் பார்த்ததில்லை நேரில். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்துள்ளது. அதுவும் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். 3 பேரும் பல கனவுகளுடன் பல லட்சியங்களுடன் படிக்க சென்ற குழந்தைகள் என்பது மிகவும் வேதனைக்குள்ளான விஷயமாகும். அதில் ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு கனவோடு வாழ்ந்து கொண்டிருந்திருப்பார் என்பது எங்களுக்கு மிக மிக வேதனை கொடுக்கிறது.
செம்மங்குப்பத்தில் நடந்த பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அடுத்தடுத்து வரும் தகவல்கள் அனைத்தும் நெஞ்சை உலுக்கும் வகையில் இருக்கிறது. ஏற்கனவே பலி எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ள நிலையில் மற்றவர்களெல்லாம் காயத்துடன் ஆஸ்பத்திரியில் இருப்பது நெஞ்சை உலுக்கும் சம்பவமாக உள்ளது. வழக்கம் போல பள்ளிக்கு சென்ற குழந்தைகள் பல கனவுகளுடன் சென்றிருப்பார்கள். ஆனால் இந்த வேன் கிடப்பதை பார்த்தால் அந்த குழந்தைகளின் நிலை என்ன ஆயிருந்திருக்கும் என்று பார்க்கவே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வேதனையை கொடுக்கிறது. சம்பவ இடத்தில் வேன் கிடப்பதை பார்த்தால் பயங்கரமான ஒரு மிகவும் பேரதிர்ச்சியாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேன் வந்து சுக்கு நூறாக இருப்பதை பார்க்கும்போது வேன் எந்த அளவுக்கு இழுத்து சென்றுள்ளது, அதாவது ரயில்வே கேட்டிலிருந்து அடித்து இழுத்து வரப்பட்டது. அதுவும் ட்ரெயின் வரும் வேகமும் அதுவும் ட்ரெயின் வரும் வேகம் பார்த்தீங்கள் என்றினா எந்த அளவுக்கு இருக்கும் என்று மிஸ்டர் அன்பழகன் அவர்கள் பேட்டி கொடுத்துள்ளார். அந்த வேகத்தில் வந்த ட்ரெயின் இடித்த வேகத்தில் ரயில்வே தண்டவாளத்திலிருந்து வெகு வேக இழுத்து வரப்பட்டு அது கிடக்கும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பயங்கரமான ஒரு கோர விபத்து என்றே சொல்லலாம். ரயில்வே கேட் இருக்கும் தொலைவும் அந்த வேன் கிடக்கும் தொலைவும் கொஞ்சம் சற்று தான் அதிகமே தவிர ரொம்ப தூரமும் கிடையாது. இந்த வீடியோவில் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பது ட்ரெயின் கேட், அதாவது ட்ரெயின் கேட்டிலிருந்து வேன் கிடக்கும் தொலைவை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல பேர் வேடிக்கை பார்த்து இருக்கிறார்கள். அதுவும் பெரும் அதிர்ச்சியில் வேடிக்கை பார்த்து இருக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் இங்கு நடந்துள்ளது, ரொம்ப வேதனையை அளிக்கிறது என்று ஒவ்வொருவரும் அந்த குமுறலோடு இருக்கிறார்கள். பயங்கரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் 3 குழந்தைகள் என்பது ஒவ்வொரு கனவையும் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய லட்சியம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் இந்த படிப்பை படிக்க அவர்கள் ஆசையோடு சென்றிருப்பார்கள் என்று அதையெல்லாம் யோசிக்கும் போது பயங்கரமான ஒரு மிகவும் வேதனைக்கான ஒரு விஷயமாகவே உள்ளது. அந்த இதே இது பேரண்ட்ஸ் அவங்களுடைய பெற்றோர்களை நினைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு குழந்தைகளையும் கனவோடு வளர்த்திருப்பார்கள். ஒவ்வொரு குழந்தைகளும் எதிர்காலத்தை நினைத்து எவ்வளவு கனவு ஆசை லட்சியங்களோடு அதுகள் போராட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அதெல்லாம் நினைக்கும் போது அந்த குழந்தைகள் இல்லை என்ற நிலையில் அவர்களுடைய மனநிலை ஒரு பேரண்ட்ஸாக இருந்து பார்த்தால்தான் அதோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்கும் என்பது புரியும். இந்த சம்பவத்திலிருந்து ஆளில்லா ரயில்வே கேட்டை கடக்கக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. இருந்தாலும் ஒரு சிலர் அதை கவனமாக எடுத்து செல்லாமல் இரு பக்கமும் பார்த்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த குழந்தைகளின் உயிர்கள் பறிபோனது. இது யாருடைய அலட்சிய போக்கு என்பது இதுவரை தெரியவில்லை. விசாரணையில் தான் தெரியும். இது பரவலாக கிடைத்த தகவல் தான், நம்மளாக இது சொன்ன தகவல்கள் கிடையாது. அங்கங்கே நம்ம கலெக்ஷன் பண்ண தகவல் தான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லியிருந்தார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு என்றை சொல்லியிருந்தார்கள். அது அப்படியே உங்களுக்கு யூடியூப் சேனலில் நான் பதிவு பண்ணியுள்ளேன். அதனால் இது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் கிடையாது, இது மக்களுடைய பரவலான கருத்துக்களாக இதை பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை உங்களுக்கு எங்களால், அதாவது இந்த யூடியூப் சேனல் முடிந்த அளவு உங்களுக்கு நாங்கள் காமித்துள்ளேன். அதற்கு அடுத்து வந்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றியெல்லாம் தகவல் நம்மளிடம் கிடையாது.
அதாவது ஒரு ஊரில் ஒரு விபத்தோ அல்ல ஏதோ ஒன்று நடந்தால் அதை மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் ஒரு யூடியூப் சேனல் உள்ளது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அந்த யூடியூப்காண்டியை நம்ம எடுத்து மக்களுக்கு இதை தெரியப்படுத்தியுள்ளோம். மக்களுக்கு போதுமான அளவுக்கு இந்த தகவல் கிடைக்கும். பற்றாததுக்கு நியூஸ் மற்ற சேனல்களை பார்த்து அவர்கள் தகவல் பெற்றுக்கொள்வார்கள் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை போய் நம்ம நேரில் பார்க்கும்போது நமக்கே வந்து நெஞ்சை உலுக்கும் வகையில் தான் உள்ளது. ஏனென்றால் அந்த வேன் கிடக்கும் தொலைவும் அந்த கேட்டு உள்ள தொலைவும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் உள்ளது. அடித்து செல்லப்பட்டு அந்த குழந்தைகள் இறந்திருக்குமோ என்ற சந்தேகத்தில் அதை நினைத்தே பார்க்க முடியவில்லை. அதை இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல எங்குமே நடக்கக்கூடாது என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன், கடவுளை வேண்டுகிறேன். உங்கள் கோவிந்தராஜ்.